வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்தில் பிடுங்கின கத்திரிக்காய், இதை வச்சு நம்ம கத்திரிக்காய் எண்ணெய்க்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கத்திரிக்காயை கீத்து கீத்தாக அறுத்துக்கணும். இந்த மாதிரி கத்திரிக்காயை நீள வாக்கில் அறுத்துக்கணும். இப்படி அறுத்துக்கணும். சின்ன வெங்காயத்தை எடுத்துருக்கேன், அதை உரித்து கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நறுக்கியாச்சு. 3 குட்டி தக்காளி எடுத்திருக்கேன். அந்த 3 குட்டி தக்காளியை நறுக்கிக்கலாம். வரமிளகா 4 கிள்ளிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வரமிளகா, தக்காளி, வெங்காயம், தேவையான அளவு கல்லுப்பு. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தொடர்ச்சியாக கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. எண்ணெய் கத்திரிக்காய்னால கிண்டி விட்டுக்கிட்டு தான் இருக்கணும். மூடி போட்டுக்கலாம். சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முடிஞ்சால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் தயார்.